மகாபாரதத்தில் கர்ணன் கிருஷ்ணரை கேட்டான் என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டுவிட்டான் முறை தவறி பிறந்த குழந்தை என்றார்கள் இது என் தவறா நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வியை கற்றுத்தரவில்லை இது என் தவறா பரசுராமர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க என்னை சாபம் கொடுத்தார் எதிரி என் தவறா ஒரு பசு தற்செயலாக என் அன்பு மூலம் தாக்கப்பட்டது அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சவித்தார் திரௌபதியின் சுயம் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக நான் அவமானப்படுத்தப்பட்டேன் குந்திகூட இறுதியாக என் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார் இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனையின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது ஆகையால் அவன் பக்கம் நான் விற்பது எப்படி தவறாகும் என கேட்டான் அதற்கு கிருஷ்ணன் பதிலாக இருக்கு கிருஷ்ணன் பதிலாக கர்ணா நீயாவது பரவாயில்லை ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன் என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து நான் பிரிக்கப்பட்டேன் நீ சிறு வயதிலிருந்து வால் ரதங்கள் குதிரைகள் அம்புகள் ஆகியவற்றின் இறைச்சலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பாய் நானோ மாடு கொட்டில் சாணம் வைக்கோல் இவைகளுக்கிடையே வளர்ந்தேன் நடக்க ஆரம்பிக்கும் முன்னே என்னை கொள்ள பல முயற்சிகள் நடந்தன நல்ல கல்வி இல்லை இராணுவ பயிற்சி இல்லை ஆனால் எல்லோரும் நான் தான் நடக்கும் பிரச்சினைகளுக்கெல்லாம் காரணம் என்கிறார்கள் நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை நான் பதினாறு வயதில் தான் ரிசி சாண்டிப சாண்டிபனியின் குருகலத்தில் சேர்ந்தேன் நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன் ஆனால் நானோ நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை மேலும் கொடியவர்களிடம் இருந்து நான் காப்பாற்றி காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன் சராசந்திடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக எம் நான் நதிக்கரையில் இருந்து கடலிலிருந்து தூரத்திலிருந்து என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது நான் ஓடிப்போன ஒரு கோலை துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள் நாடு சேனை கௌரவம் கிடைக்கும் ஆனால் பஞ்சபாண்டவர் உடன் சேர்ந்த யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும் கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மீண்டும் கர்ணா ஒன்றை கொள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன வாழ்க்கை எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் வாழ் என்பது சரியானதாகும் எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம் எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம் எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியமானதல்ல எந்த நேரத்திலும் நாம் எப்படி மீண்டு வந்து எழுந்தோம் என்பதே முக்கியமானது நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போவதற்காக உரிமையை கொடுக்கவில்லை எப்போதும் நினைவில் கொள் வாழ்க்கை என்பது ஒரு பாதை சில நேரங்களில் கரடு முரடாக இருக்கலாம் அதை கடப்பது நம் காலனிகளால் அல்ல நாம் எடுத்து வைக்கும் அடிகள் மூலம் அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை எல்லாம் சரியாக அமைந்து வாழ்க்கை யாருக்கும் இல்லை நடக்கும்